தற்போது வீட்டு சிலிண்டருக்கான கேஸ் சிலிண்டரின் விலை ஐம்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் வெளியிட்டிருக்கிறார் இந்த அறிவிப்பை. மானிய சிலிண்டர் விலை எண்ணூற்று ஐம்பத்தி மூன்றாக தற்போது அதிகரித்துள்ளதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, பெட்ரோல் விலையை தொடர்ந்து தற்போது கேஸ் சிலிண்டர் விலையும் உயர்ந்திருக்கிறது. மத்திய அரசு தரப்பில் தற்போது இந்த விலை உயர்வை அறிவிச்சிருக்காங்க. விவரங்கள் என்ன?
பெட்ரோல் டீசல் அஹ், மீதான அந்த கலால் வரி அஹ், இரண்டு ரூபாய் உயர்வு அப்படிங்கிறது சற்று நேரத்துக்கு முன்பாக பார்த்திருந்தோம். அது தொடர்பான ஒரு விளக்கத்தையும் வந்து அஹ், மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி வந்து கொடுத்திருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக அஹ், வீட்டு உ- உபயோகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய இந்த சிலிண்டர் விலையானது நாளை காலை முதல் ஐம்பது ரூபாய் வந்து அஹ், உயர்த்தப்பட்டு அந்த அந்த வி- விலையானது வந்து நாளை காலையிலிருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இதன் மூலமாக இந்த உஜ்வாலா திட்டத்தின் கீழ் அஹ், கேஸ் சிலிண்டர் பெறுபவர்களுக்கான அந்த விலையானது ஐநூற்றி ஐம்பதாகவும், அஹ், மற்றவர்கள் அந்த மற்ற சமையல் எரிவாயு அஹ், அல்லது அஹ், மானியம் உள்ளிட்ட விஷயங்கள் அஹ், உள்ளிட்டவர் உள்ளிட்டவற்றை அடங்கிய அந்த கேஸ் விலையின் அஹ், விலையானது எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாயாகவும் இருக்கும் அப்படிங்கிறத அஹ், தற்போது மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அஹ், தொடர்ச்சியாக உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய அஹ், பல்வேறு காரணங்கள் காரணமாகத்தான் இத்தகைய ஒரு விலையேற்றம் இருப்பதாக அஹ், மத்திய அமைச்சர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது எந்த அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் போதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். மத்திய அரசு இது அடுத்தடுத்த கட்டங்கள்ல இது இதுக்கான விளக்கங்களும் ரிவ்யூஸும் அடுத்தடுத்த வாரங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லி அஹ், மத்திய அமைச்சர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.